அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நம்ம உப்பை வாங்கி ஒரே ஒரு பொருளை அந்த உப்போடு மறைச்சி வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பரிகாரம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். எந்த ஒரு பரிகாரம் செய்ய போகிறதுனாலும் நம்ம ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்க பொருளை பயன்படுத்தக்கூடாது. நம்ம புதுசாக தான் வாங்கி பயன்படுத்தணும். இதுவும் அப்படிதான். அப்போ உப்பு அப்படின்னு சொன்னாவே அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததும் கூட. நம்ம வீட்டில் எப்பயுமே உப்பு ஜாடியில் வந்து உப்பு நிறைஞ்சி இருந்தால் தான் நம்ம வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உப்பு வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வறுமை தாண்டவமாடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு சிறப்பு மிக்கது. அது மாதிரி ஒரு திஷ்டி கழிக்கிறதா இருக்கட்டும், எதுவானாலும் நம்ம உப்பை வச்சு தான் திஷ்டி கழிப்போம். இப்போ ஒரு அம்மன் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அம்மனுக்கு உப்பு தான் வாங்கி அந்த பலிபீடத்தில் கொட்டுவோம். அப்போ அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த உப்பை வந்து நம்ம வச்சு தான் ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் சில பேருடைய கண் வந்து இவங்க எப்படி தான் நல்லா இருக்காங்களோ அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கும். அதாவது ஒருத்தவங்க வந்து நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சாவே அந்த காரியம் நல்லாவும் இருக்காது, நம்ம வீட்டில் பிரச்சனைகளோடு தான் இருப்போம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கணும், ஒரு நல்ல வைப்ரேட் கொடுக்கணும் நம்ம வீட்டில் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வருது பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை அன்று உப்பு வாங்கிட்டு வாங்க. இதை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, காலை நேரமாக இருந்தாலும் சரி, மதிய நேரமாக இருந்தாலும் சரி, அல்லது மாலை வேலையாக இருந்தாலும் சரி, எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, ஆனால் வெள்ளிக்கிழமை அன்று உப்பு வாங்கிக்கோங்க. உப்பு புதுசாக வாங்கிக்கோங்க. வீட்டில் இருக்க உப்பை பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? அதில் வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. நான் போடுற ஒரு ஒரு பதிவுமே நான் சொல்லுவேன், கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க அல்லது பீங்கான் பவுல் எடுத்துக்கோங்க. சில்வர் அந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்காதீங்க, எவர் சில்வர் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் வந்து ஃபுல்லாக உப்பை நிரப்பி வச்சிடணும். அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா பூஜை எல்லாமே அதுக்கான தேவையான பொருள்கள்லாம் மொதல் நாளே வந்து பூஜை அறையை நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருவோம். அதே மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு முத நாள் வாங்க முடிஞ்சால் உப்பு வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. இல்லைம்மா எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் வந்து காலையில் தான் வெளியில் போகிற வேலை இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுக்கு உப்பு வாங்கிட்டு வர்றங்கிறதே ரொம்ப ஒரு விசேஷம் தாங்க. அப்பயே நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உப்பு வாங்கிட்டு வந்தாச்சு. உப்பை வாங்கிட்டு வந்து ஒரு பவுலில் வச்சிடுறோம். அந்த பவுலில் முக்கியமான ஒரு பொருள், அதுவும் ரொம்ப வாசனை மிக்க ஒரு பொருளை தான் நம்ம மறைச்சி வைக்க போகிறோம். அந்த பொருளை நம்ம மறைச்சி வைக்கும்போது நம்ம வீட்டில் நகை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வீடு நல்ல ஒரு வளத்தோடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் அது வந்து ரொம்பவே ஒரு பலனளிக்கக்கூடியதுங்க. அதாவது நகை ஈர்ப்பு சக்தி, தங்கம் இருக்கிற சக்தி உடையது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால தான் வந்து இந்த உப்போடு சேர்த்து இந்த ஜாதிக்காயை நம்ம வந்து அந்த பவுல் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி பவுலு, அதில் வச்சு மறைக்க போகிறோம். எப்பயும் நம்ம வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு மகாலட்சுமி படத்துக்கு வந்து மலரெல்லாம் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பவுலையும் வச்சு மறைச்சி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், எங்கள் வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, பணம் சேர மாட்டேங்குது, நகை சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து வச்சு அன்றைய தினம் சாமி கும்பிட்டு அதை அடுத்த நாள் என்ன பண்ணால் தண்ணியில் விட்டுடணும். தண்ணியில் விட்டுட்டு திருப்பி அடுத்த வாரம் செய்யணும். இது மாதிரி நீங்கள் வார வாரம் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு குட் வைப்ரேட், அதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி நடக்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு போடுறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுலாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நல்லதாகவே நடக்கும், நல்ல விஷயங்களாகவே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன்.